அனைவருக்கும் வணக்கம் பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியத்தில் tholkapiyar தருகின்ற விரவு வினைச்சொற்கள் என்னென்ன. கருத்துக்களை முழுமையாக பாருங்கள். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். விரவு வினைச்சொற்கள் என்றால் என்ன? உயர்திணைக்கும் அஃறிணைக்கும் பொதுவான சொற்கள் ஆகும். இந்த மாதிரியான இருவகை திணைகளுக்கும் உரிய வினைச்சொற்கள் எட்டு வகைப்படும். அதாவது விரவு வினைச்சொற்கள் எட்டு வகைப்படும். சரிங்களா? அவை என்னென்ன? முன்னிலை வினைச்சொற்கள், வியங்கோள் வினைச்சொல், இல்லை என்ற சொல், வேறு என்னும் சொல், வினை எஞ்சு கிளவி, செய்ம்மன, செய்யும், செய்த. சரிங்களா? அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப பாருங்களேன். அப்படி என்றால் என்ன? முன்னிலை வினைச்சொற்கள் அப்படின்னா இ, இ, ஆய், இர், ஈர், மின் விகுதி பெற்ற சொற்கள் முன்னிலை வினைச்சொற்கள். அதாவது இது வரைக்கும் இரு திணைகளுக்கும் வரும்பொழுது இந்த ஆய் வரைக்கும் இருப்பவை முன்னிலை வினைச்சொற்கள். இந்த இர், ஈர், மின் என்பவை பன்மைக்கான வினைச்சொற்கள். சரிங்களா? அதாவது முன்னிலை இருக்கின்ற பன்மைக்கானது, இது ஒருமைக்கானது. அடுத்து வியங்கோள் வினைச்சொல் வாழ்த்தல், வைதல், ஏவல் என்ற பொருள்களில் வரும். இது குறித்த தனிப்பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன். இல்லை என்ற சொல் ஐந்து பால்களிலும் வரும். அதாவது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். வேறு என்னும் சொல் ஐந்து பால்களிலும் வரும். அதாவது அவன் வேறு, அவள் வேறு, அவர்கள் வேறு, அது வேறு, அவை வேறு, அந்த மாதிரி. அது மாதிரி தான் இல்லை என்பதும். வினை எஞ்சு கிளவி பிற்காலத்தில் இது வினையெச்சம் என்று அழைக்கப்பெற்றது. செய்ம்மன இது குறித்து ஏற்கனவே tholkapiyar அவர்கள் கிளவியாக்கத்தில் இசைக்கும் மன அப்படின்னு சொல்லி ஒரு நூற்பாவில் அமைக்கின்றார். அப்படின்னா என்னன்னா இரண்டும் ஒரே பொருள் தான். சரிங்களா? சரி, செய்மனன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பொருள் உணர்த்துதல் என்று பொருள். சரிங்களா? அடுத்து செய்யும், செய்யும் என்பது பெயரெச்சம். அதை வந்து tholkapiyar பெயரெஞ்சு கிளவி என்று கூறுகின்றார். செய்த அதுவும் பெயரெச்சம்தான். அதனையும் tholkapiyar பெயரெஞ்சு கிளவி என்கின்றார். செய்யும் மாணவன், செய்த முருகன், அப்போ பெயரை கொண்டு முடிவதனால் பெயரெச்சம். சரிங்களா? ஆக tholkapiyar விரவு வினை சொற்களாக இவற்றையெல்லாம் அமைக்கிறார்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். நன்றி, வணக்கம்.